சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம பால் பண்ணைக்கு பக்கத்தில் தஞ்சாவூர் ரோடு எஸ்ஐடியில் நிற்கிறோம். இது எஸ்ஐடி காலேஜ். இது காலேஜில் பாருங்கள், இங்கே நின்று பார்த்தோம் அப்படின்னா இந்த காலேஜு நேராக போகிறோன்னா இது Thanjavur road, oil mill, Kattur, Thiruverumbur போகிற பாதை இது. இதில் பாருங்கள், நம்ம இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு களமங்கல்னு சொல்லுவாங்க. ஒரு 8720 சதுரடி, ஒரு சதுரடி 700 ரூபாய்க்கு தர்றாங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களை வண்டியை கொண்டு போய் அந்த இடத்துக்கு காட்டுறேன். கரெக்டாக 3 கிலோமீட்ரு. இந்த வீடியோ பொறுமையாக பாருங்கள். இதுதான் நம்ம வந்து இந்த எஸ்ஐடிக்கு பக்கத்துலேயே ரிக்ஷா வண்டியும் இதில் தான் போகணும். இது பெரிய ரோடு, இது 40 அடி ரோடு. இது இந்த ரோடு நேராக பாருங்கள். இதெல்லாம் பெரிய கம்பெனிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இதுலேருந்து போயிட்டுருக்கோம் நம்ம உள்ளே. ஸ்ட்ரெயிட்டாக போனோம் அப்படின்னா உள்ளரியமங்கலம்னு சொல்லுவாங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா ரிக்ஷா வண்டியை தாண்டினக்குள்ளேயுமே உள்ளரியமங்கலம் வரும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த உள்ளரியமங்கலத்துலேருந்து களமங்கலம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா இது வந்து ரிக்ஷா வண்டி போகிற பாதை. இது ஸ்ட்ரெயிட்டாக அப்படி போனோம்னா இப்போ இடம் வந்துடும் பாருங்களேன். இது இப்போ வந்து உள்ளரியமங்கலம் போகிறோம். உள்ளரியமங்கலம் போகிற பஸ் ஸ்டாண்டு இருக்கும். அப்படியே ரைட் சைடில் போனோம்னா இப்போ வர்றது உள்ளரியமங்கலம் வருது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து களமங்கலம் போகிற பாதை இது. இந்த உள்ளரியமங்கலத்துலேருந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு 1 கிலோமீட்டர் இருக்கும். சூப்பரான இடம். அதில் வந்து ஒரு சின்ன குடோன் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து விவசாய மக்களுக்காக வந்து உரம் சிமெண்டெல்லாம் வியாபாரம் பண்ணுறதுக்காக இருக்குது. அதில் கரண்டு இருக்குது. ரெண்டு பக்கம் ரோடு. இது பக்கத்தில் பெரிய பூண்டு கம்பெனின்னு சொல்லுவாங்க. அந்த பூண்டு கம்பெனி பக்கத்துலேயே இருக்குது. அது பக்கத்தில் அந்த இடம் இருக்குது. அருமையான இடம். விலை குறைவாக வந்திருக்கு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி 700 ரூபா சொல்கிறாங்க. இதுக்கு உள்ளே நிறையா ஒரு கிராமங்களே உள்ளே இருக்குது. இதை போல் ஒரு சில இடமெல்லாம் விலை குறைவாக வரும். வாங்கி போட்டோன்னா பிறகு நம்ம வந்து வாங்கி விற்கும்போது நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கலாம். ஒரு அருமையான இடம். இந்த இடத்துல ஏதோ ஒரு கம்பெனி கட்டுறதுக்கோ இல்லை ஒரு வேறு எதுவும் அமைச்சிக்கிறதுக்கோ ஒரு சோதான இடம். இந்த பார்க்கக்கூடிய இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா இது பூண்டு கம்பெனின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஏன் இப்படி காட்டுறேன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் தான். 3 கிலோமீட்டராக இருக்கும் என்ட்ரன்ஸ்லேருந்து. எங்கே நம்ம எஸ்ஐடி காலேஜ்லேருந்து கரெக்டாக இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 3 கிலோமீட்ரு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டால் போதும். வீடியோ வந்து நான் முழுமையாக எடுத்திருக்கேன். நேராக ஸ்ட்ரெயிட்டாக வரணும் அப்படிங்கிற ரோடை காமிக்கணும் அப்படிங்கிறது தான்.
இப்போ இந்த பார்க்குற இந்த கம்பெனிக்கு அடுத்து தெரியுது பார்த்தீங்களா, இது ஒரு குடோன், ரெண்டு பக்கம் ரோடு. இந்த ஒரு சிமெண்ட் ரோடுன்னு இருக்குது, தார் ரோடுன்னு இருக்குது. இந்த தெரியுது பார்த்தீங்களா, அதுவும் தான் நம்ம வந்த பாதை இது. இந்த தெரியுது பாருங்கள், அது பூண்டு கம்பெனி. இந்த தெரியுது பார்த்தீங்களா கம்பெனி, இது பூண்டு கம்பெனி. இது வந்த ரோடு, நம்ம வந்த ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பாருங்கள், இந்த சிமெண்ட் ரோடு வந்து அங்கே ஒரு அவங்க சுடுகாடுன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. அதுக்கு போகிற பாதை, அதுக்கு கிராமத்துக்கு போகிற பாதை. இது வந்து மெயினில் ரோடு பேஸில் இருக்குது பாருங்களேன். ரோடு பேஸில் ஒரு அழகான இந்த காம்பவுண்டு சுவர் பூரா இந்த இடத்துல தான் இருக்குது. 8720 சதுரடி இடம். ஒரு சதுரடி 700 ரூபாய்க்கு தர்றாங்கிறாங்க. சூப்பரான இடம். கொடுக்கும்போது நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க சூப்பராக. ரெண்டு பக்கம் ரோடு, பக்கத்துலேயே ஒரு பூண்டு கம்பெனி இருக்குது. இந்த இடம் கொடுக்குறாங்க. நல்லா அருமையான இடம், விலை சீப்பாக வந்திருக்கு. 700 ரூபாய்க்கு தர்றாங்க. இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. அதுவும் கம்பெனி கூட தர்றாங்க. கரண்ட் இருக்குது. இந்த இடத்துல நல்ல தண்ணிக்கு ஒரு அடிப்பைப்பு போட்டிருக்காங்க. பைப்பு சொன்னோம்னா பைப்பு இருக்குது. இந்த கம்பெனிக்கு பின்னாடி காட்டுறோம் பாருங்களேன். இந்த தெரி பார்த்தீங்களா, இது குடோனுக்கு பின்னாடி நம்ம நிற்கிறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்த பாதை. இந்த குடோனுக்கு பின்னாடி உள்ள ஒரு கிராமம் இருக்குது, உள்ள ஊருக்கு. அதுக்கு போகிற ரோடு தான் இந்த ரோடு. இது வந்து குவளங்குடின்னு சொல்லுவாங்க, களமங்கலம் குவளக்குடின்னு சொல்லுவாங்க. இதுவுமே இந்த கிராமத்துக்குள்ளே போகிற பாதை இது. சூப்பரான இடம். 7720 சதுரடி. இது ஒரு லேஅவுட்டு போட்டது. அந்த லேஅவுட்டு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த லேஅவுட்டில் தான் இந்த இடம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் இடம். நாலா பக்கம் உள்ள அளவு நான் இந்த இதில் வந்து நம்ம என்செல்லில் வைக்கிறேன் பார்த்துங்க. சூப்பரான இடம், விலை சீப்பாக வந்திருக்குது. இது வந்து நம்ம சிமெண்ட்டு ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இது பூண்டு கம்பெனி. இது நம்ம வந்த பாதை. இது வந்து இந்த குலாமங்கலம் போகக்கூடிய, களமங்கலங்கிற சொல்லக்கூடிய இந்த உள்ள கிராமத்துக்கு போகிற பாதை இது. குளங்குடின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த இடம். இது வரைக்கும் பார்த்தா ரோடு பேஸில் இடம், ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இது சிமெண்ட் ரோட்லேருந்து இந்த இடத்த நான் எடுத்திருக்கேன். அருமையான இடம், விலை சீப்பாக வந்திருக்கு. இந்த இடம் வந்து ஒரு ஆரம்பத்தில் 800 ரூவாய்க்கு 900 ரூவாய்க்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்க பார்ட்டிக்கு அர்ஜென்ட்னால 700 ரூபா கேட்குறாங்க ஒரு சதுரடி. சரிங்களா? இது ஒரு ரோடு இருக்குது, அதுக்கு ஒரு ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இந்த காம்பவுண்டு சோறு எடுத்திருக்காங்களே பார்த்தீங்களா, இதுதான். இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா 25 அடி வந்து 30 அடி ரோடு. இது 30 அடி ரோடு.